கலைத்துறையில் நடிக்க வந்தவங்க இன்றைக்கி நிறைய துறைகளில் பல சாதனைகள் செஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் நடிக்க வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அதில் ஒரு சிலர் தான் நம்ம மனசில் பதிஞ்சு போயிருப்பாங்க. அவர்கள் திரைப்படமே இப்போ நடிக்கலைனாலும் கூட அவங்க நடித்த திரைப்படங்கள் நம்ம எண்ணத்தில் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படி ஒரு நடிகர் தான் ராஜேஷ். ஆசிரியராக தன்னோட வாழ்க்கை பயணத்தை தொடங்கியவர் கலைத்துறையின் மேலே இருக்க ஆர்வத்தினால திரைத்துறையில் நடிக்க வந்தார். கதாநாயகனாக அறிமுகமானவர் இப்போ வரைக்குமே நிறைய கதாபாத்திரங்களை நடிச்சிட்ருக்காரு. 40 வருடங்களுக்கும் மேலாக திரைத்துறையில் பயணிக்கக்கூடிய ஒரு மூத்த நடிகர். அழகப்பா கல்லூரியில் பியூசி படிச்சுட்டு பச்சையப்பாஸ் கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தவர். கல்லூரி படிப்பை முழுமையாக முடிக்க முடியாமல் போனது. செயின்ட் பால்ஸ் உயர்நிலைப் பள்ளியிலையும் ட்ரிப்ளிகேனில் இருக்க கெல்லட் மேல்நிலைப் பள்ளியிலும் ஆசிரியராக பணி செய்தவர். 1974ஆம் ஆண்டு அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. சிறிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். கன்னி பருவத்திலே அப்படிங்கிற திரைப்படம் பாக்யராஜ் திரைப்படம். இதில் பார்த்திங்கன்னா கதாநாயகனாக நடிச்சிருப்பார். அச்சமில்லை அச்சமில்லை, மகாநதி, விருமாண்டி, நிறைய திரைப்படங்கள் இவரதை சொல்லிக்கிட்டே போகலாம். கலைத்துறையில் இருந்தவங்க பார்த்திங்கன்னா மற்ற துறைகள்லேயும் நிறைய சாதிச்சிருக்காங்க. அங்கேயும் அவர்களுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிவிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அப்படி ஒரு சிலரில் ராஜேஷும் ஒருவர். ஹோட்டல் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வராரு. பல முன்னணி கட்டிடங்கள் இன்றைக்கி கட்டிகிட்ருக்காங்கன்னா அதில் ராஜேஷ் அவர்களுடைய பங்கும் ஏராளம். கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்திட்டுருக்காரு. அதே போல் ஹாலிவுட் நடிகர்களின் வாழ்க்கை வரலாற்றை தமிழில் எழுதியிருக்காரு. நல்ல ஆங்கில புலமை மிக்கவர். பெரியாருடைய சித்தாந்தத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவர் ராஜேஷ் அவர்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு ஜோதிடத்திலையும் பல நூல்களையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு. பல நுணுக்கங்களையும் இணையதளம் வாயிலாக மக்களுக்கு சொல்லிக்கிட்டும் இருக்கார். 1985ஆம் ஆண்டு சென்னை KK நகர் அருகே சினிமா படப்பிடிப்புக்காக பங்களா கட்டிய முதல் தமிழ் நடிகர் இவர்தாங்க. அப்போதைய முதலமைச்சர் MG Ramachandran அவர்கள் திறந்து வச்சிருந்தாங்க. எம்ஜிஆர் மேலேயும் ஜானகி அம்மா மேலேயும் அபரிவிதமான மரியாதை வைத்திருந்தவர் ராஜேஷ் அவர்கள். 1987ஆம் ஆண்டு முதல் 91ஆம் ஆண்டு வரை அரசியலில் தீவிரமாக இருந்தவர். ஜானகி அம்மா அவர்களை ஆதரித்து பல பிரச்சாரங்கள் செஞ்சிருக்காரு.
காரல் மார்க்ஸ் அவர்களின் கொள்கைகளை பின்பற்றுபவர் ராஜேஷ் அவர்கள். இங்கிலாந்து சென்று அவருக்கு அஞ்சலியும் செலுத்திட்டு வந்திருக்காரு. இவருடைய வெற்றிகரமான திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவள் ஒரு தொடர்கதை, கன்னி பருவத்திலே, அந்த 7 நாட்கள், தனிக்காட்டு ராஜா, பயணங்கள் முடிவதில்லை, மெட்டி, தாய் வீடு, அச்சமில்லை அச்சமில்லை, எழுதாத சட்டங்கள், மேல்மருவத்தூர் அற்புதங்கள், லங்கேஸ்வரன், வாத்தியார் வீட்டு பிள்ளை அப்படின்னு நிறைய படங்கள் இவரோட லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. இவர் ஒரு கிறிஸ்டின் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலுமே நிறைய இந்து கடவுள்கள் சம்மந்தப்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இவருடைய சமீபத்திய திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா யானை, சர்க்கார், தர்மதுரை அப்படின்னு நிறைய படங்கள் இருக்குது. 40 ஆண்டுகளுக்கும் மேலாக திரைத்துறையிலே இப்போ வரைக்குமே நடிச்சிட்ருக்கிறவர் ராஜேஷ் அவர்கள். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வில்லியம்ஸ் நாட்டார் மற்றும் லில்லி கிரேஸ் மான்கொண்டார் ஆகியோருக்கு மகனாக 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி பிறந்தவர் ராஜேஷ். இவர்களுடைய குடும்பம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க ஆனைக்காடு பகுதியில் வந்து வசித்தாங்க. இவருடைய படிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்படியே இடம் மாறிக்கிட்டே இருந்தது. படிப்பில் இவர் ஆர்வம் மிக்கவராக சாதிச்சிருந்தார் அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிகச்சிறந்த ஜோதிடர், மிகச்சிறந்த கட்டிட வல்லுநர் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. வாழ்க்கை ஒவ்வொருவரையும் அதன் பாதையிலே அழைத்து செல்லுது. ராஜேஷ் அவர்களுடைய ஒளிப்பதிவுகள் நிறைய இணையதளங்களில் இருக்குது. வித்தியாசமான கருத்துக்களையும் முக்கியமான கருத்துக்களையும் அதே போல் எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற வகையிலையும் ரொம்ப அமைதியாக நிதானமாக நிறுத்தி பேசுவார். அவருடைய ஒளிப்பதிவுகளை பார்த்திங்கனாலே உங்களுக்கு நல்லா புரியும். ஜோதிடத்தின் மேலே அளவு கடந்த ஆர்வம் ஏற்பட்டு நிறைய ஆராய்ச்சிகளும் பண்ணிகிட்ருக்காரு.
பிறர் போட்ட பாதையிலே நடக்காமல் தனக்கென ஒரு பாதையை வகுத்து அதில் பயணம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த கலை. ராஜேஷ் அவர்கள் நடிப்பு துறையில் பார்த்திங்கன்னா அவரை மாதிரி ஒரு இமிட்டேட் பண்ணி நடிக்கிற ஆள் கிடையாது. வித்தியாசமாக நடிச்சிருப்பார். ரொம்ப பொறுமையான கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். அதே போலவே கட்டிட கலையிலும் மிகச்சிறந்த வல்லுநராக இருக்கார். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல். அதே போல் ஜோதிடத்திலும் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல். மற்ற ஜோதிடர்கள் மாதிரி மூட நம்பிக்கைகளெல்லாம் சொல்லாமல் இவர் எக்ஸாக்டாக நடக்கிற ஒரு விஷயங்கள் அல்லது நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயங்கள் அந்த மாதிரியான பதிவுகளை நிறையவே போட்டுட்ருக்காரு.
டிசம்பர் 20 ராஜேஷ் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. வாழ்த்துவோம் நண்பர்களே.